நெல்லையில் காந்திமதி அம்பாள் திருக்கல்யாண திருவிழா நடைபெற்றது. அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் ஆனி தேரோட்டமும் ஆடி வளைகாப்பு வைபவமும் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து தினங்கள் தினமும் காலை மாலை காந்திமதி அம்பாள் அபிஷேகம் கோவில் உட்பிரகார புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கம்பாநதி காட்சி மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் வீதி உலாவாக திருக்கோவில் வந்தடைந்தனர். இன்று அதிகாலை நான்கு மணிக்கு அம்மன் சன்னதியில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நெல்லை கோவிந்தராஜர் நெல்லையப்பரை ஆயிரங்கால் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தார். மண்டப வாயிலில் நெல்லையப்பருக்கு பாத பூஜை நடைபெற்றது. விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை செய்து ஹோமங்கள் நடைபெற்றன. சுவாமி அம்பாள் காப்பு கட்டும் நிகழ்ச்சி, மாலை மாற்றும் வைபவம், பாலும் பழமும் கொடுத்தல் என சடங்குகள் நடைபெற்றது. சுவாமி நெல்லையப்பருக்கு காந்திமதி அம்பாளை தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் ஆகியோருக்கு புது வஸ்திரங்கள் அணிவித்த பின் மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சப்தபதி போன்றவை நடைபெற்று வேதியர்கள் மந்திரங்கள் ஓத, ஓதுவா மூர்த்திகள் திராவிட வேதம் பாட மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாணத்தை முன்னிட்டு திருக்கோவில் பக்தர் பேரவை சார்பில் திருக்கல்யாண விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு அம்பாள் ஊஞ்சல் விழா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் மறுவீடு பட்டின பிரவேசம் நடைபெறுகிறது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாலை மாற்றினார். மாலடைந்து மதியரங்கன் மாலையவர் மார்பிலே, மாலடைந்து மதியரங்கன் மாலையவர் மாற்றினார். நெல்லையப்பரை அன்பு தங்கமே, நெல்லையப்பரை அன்பு தங்கமே.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.